தற்போதைய உடனுக்குடன் செய்திகளில் சென்னை பனகல் மாளிகை அருகே பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விளம்பர திமுக அரசை கண்டித்து ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும், ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார். விளம்பர திமுக அரசை கண்டித்து ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஆட்டோ ஓட்டுநர்களின் அதாவது கட்டணத்தை வந்து உயர்த்தப்படும், அவர்கள் நிர்ணயிக்கக்கூடிய கட்டணத்தை அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்ற தேர்தலின் போது விளம்பர திமுக அரசின் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். இந்த நிலையில கடந்த நான்காண்டுகளாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வைத்த கோரிக்கைகள் எதையும் இந்த விளம்பர திமுக அரசு நிறைவேற்றவில்லை. குறிப்பாக தற்போது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஓலா, ஊபர் உள்ளிட்ட தனியார் செயலி மூலம் செயல்படக்கூடிய பைக் டாக்ஸி உள்ளிட்ட இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களின் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் தற்போது சென்னை சேத சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களின் அதாவது விளம்பர திமுக அரசு தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும், தமிழகம் முழுவதும் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் அதே போல பல்வேறு ஓட்டுநர்களுக்கு வந்து எந்த ஒரு அவர்களுக்கு தேவையான எந்த ஒரு வழிமுறைகளையும் செய்து தரப்படவில்லை என குற்றச்சாட்டு ஏற்படுத்தி தற்போது போராட்டம் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் பைக் டாக்ஸி, ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்த நிலையில் இந்த விளம்பர திமுக அரசு அதை பற்றி கண்டுகொள்ளாமலும், அதே போல ஆட்டோ ஓட்டுநர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என அந்த கோரிக்கை என்பது பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதையும் இந்த விளம்பர திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்தும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படும் விளம்பர திமுக அரசை கண்டித்தும் தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். தங்களை அழைத்து பேசாவிடில் இந்த போராட்டம் தொடரும் என தற்போது வரை இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.